ஹாய் யூஎஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மேலப்பாளையம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நல்ல கூட்டம். பக்ரீத் வியாபாரம் ஆரம்பிச்சுட்டு நல்ல கூட்டங்கள். வாங்கக்கூடியவங்களும் நிறையா வந்திருந்தாங்க. விற்கக்கூடிய குட்டிகள் தரமான நாட்டுக்கடா அந்த மாதிரி லோக்கல் வளர்ப்பில் உள்ளதெல்லாம் வந்துருந்துச்சு. மதுரை குட்டிகள் எதுவும் அவ்வளோவா இறங்கலை. மதுரை குட்டிகள்னு பார்த்தா ஒரு மூணு குட்டி மட்டும்தான் இறங்கி இருந்துச்சு. அதுவும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. எழுபது ரூபா சொல்லுதாங்க அந்த கிடாவை. நாலு பல்லு. இதுவும் அதே ரேட்டு தான். மூணு கிடாவும் எழுபது எழுபது. எல்லாமே நாலு பல்லு கிடாக்கள் தான். கிடா நல்லா தரமாக இருந்துச்சு. விலைவாசி தான் கொஞ்சம் அதிகம். பேசுனா கொஞ்சம் அனுசரித்து தந்துடுவாங்க. இது நல்ல சுத்தமான நாட்டுக்கிடா, நல்ல சைஸு, நல்ல பெருவெட்டு. இது மூணுமே நல்ல தரமான கிடாய்கள். ஆனால் எதுவுமே போல்டு போடலை. இதில் இந்த கருப்பும் அந்த மாவு கொம்பு கிடாயும் ரெண்டும் சேர்த்து அறுபது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு கிடா கருப்பு வந்து இருபத்தி ஆறுக்கு முடிஞ்சிச்சு. இன்னொரு அந்த மாவு கொம்பு வந்து இருபத்தி மூணு வரைக்கும் கேள்வி. அதுக்கப்புறம் அது யார் வாங்கினான்னு தெரில. ஆனால் நல்ல சைஸு ரெண்டுமே. ஆனால் கருப்பு இருபத்தாறுக்கு முடிஞ்சிச்சு. அதை இருபத்தி மூணு கேட்டு கொடுக்கல. இது எல்லாமே ஜோடி நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் நல்ல வளர்ப்பு இருக்குது. தண்ணி போடாத குட்டிகள், தண்ணி போட இல்லாதது, நேராக வச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் கொஞ்சம் சந்தையில் அவ்வளோவா எந்த குட்டிக்கும் தண்ணி எதுவும் போடலை. பதினேழு ஐநூறுன்னு முடிஞ்சு முடிஞ்சு போகுது ஒரு குட்டியும். நல்ல கூட்டம், எல்லா பக்கமும் கூட்டமாக தான் இருந்துச்சு. குட்டி வரத்து தான் இல்லை அவ்வளோவா. பெரிய பெரிய கிடாக்கள் எதிர்பார்த்து நிறையா பேர் வந்தாங்க. அந்த சைஸில் எதுவும் கிடா எதுவும் வரல. இது இருபது இருபது ரூபான்னு சொல்கிறாங்க ஃபைனலாகவே. இருபத்தஞ்சி சொல்லி இருபதுனா கொடுக்குற மாதிரி பேசிகிட்ருக்காங்க. இது எல்லாம் கிடாய் குட்டிகள் கடையில் உள்ளது. மாப்பிள்ளை கிடாய் எல்லாம் சித்திரை கோயில் கொடைக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி கடாய்கள் தான் கேட்டு வராங்க. அந்த மாதிரி கடாய்கள் கொஞ்சம் நல்லா மூவிங் இருந்துச்சு. முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபான்னு கொடுத்துட்ருந்தாங்க. நாற்பது ரூபா வரைக்கும் போச்சு ஒரு கடாலாம். சந்தைக்கு வந்ததுலேயே இந்த கடை தான் டாப்பு கடை, நல்ல சைஸு.
இதெல்லாம் தரத்து குட்டிகள். இது எல்லாமே பதினஞ்சு, பதினெட்டு, இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. செங்கடைகள்லாம் நல்ல விலை இருக்குது. இது ஒரு கை வளர்ப்பு குட்டி, ஒரு தம்பி கொண்டு வந்தாப்புல. இருபத்தஞ்சி ரூபா சொன்னாப்புல. பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும் கேள்வி, கொடுக்கல. இந்த ரெண்டு கடாய்களும் நல்ல கடாய்கள் தான். எட்டயபுரம். அடுத்து அந்த மயிலம்பாடி நல்ல சைஸு. ஆனால் மயிலம்பாடிக்கு கேள்வியே இல்லை. நல்ல ஹைட்டு, நல்ல நீளம், கேள்வி தான் இல்லை. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இனிமேல் தொடர்ந்து நமக்கு வந்து பக்ரீத் அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வார சந்தையில் அவ்வளோதான். நல்ல கூட்டம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.